கஜா காசு எப்படி இல்லாத போயிடும்?
ஆ.
அப்போ நீங்கள் கொள்ளாடிக்கிறீங்க. கஜானால எப்படி பணம் இல்லாத போயிடும்? கவர்மெண்ட் பணமே முக்கால்வாசி உங்கள் கையில் தான் இருக்குது. இருந்த பொம்பளையும் சாக வச்சிட்டீங்க.
கலைஞருக்கு கலைஞர்
இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுல அங்கே காசு இல்லாத போயிடுது. இந்த 1000 ரூபாயிலே காசு இல்லாத போயிடுது. ஒயின் ஷாப் வருமானம்லாம் எங்கே தான் போகுது? இந்த மாதிரி எதனா கொடுத்தா என்ன?
எப்பவுமே கவர்மெண்ட்ல இருந்து பொங்க காசு 1000 2000 கொடுப்பாங்க.
ஆமாம், கொடுக்குறது உண்மை.
இந்த வருஷம் கொடுக்கல, அதை எப்படி பாக்குறீங்க?
கொடுக்கல, அது நாங்கள் எங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்த
கொடுக்கணும், கொடுக்கத்தான் ஆகணும். இல்லைன்னா ஓட்டு போட மாட்டோம் யாரும். உண்மை. எதுக்கு நீ ஆட்சிக்கு வந்த? நீ கொடுக்குற அப்போதுலேருந்தே கொடுக்குற பழக்கம், அது கொடுத்தானே ஆகணும். இந்த வாட்டி கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கல? அப்புறம் எப்படி நீ ஆட்சிக்கு எதுக்கு ஆள்ற? நாங்கள் ஓட்டை யாரும் போட மாட்டோம். இதான் உண்மை.
கஜானாவில் காசு இல்லைக்கா.
கஜா காசு எப்படி இல்லாத போயிடும்?
ஆ.
அப்போ நீங்கள் கொள்ளாடிக்கிறீங்க. கஜானால எப்படி பணம் இல்லாத போயிடும்? கவர்மெண்ட் பணமே முக்கால்வாசி உங்கள் கையில் தான் இருக்குது. கஜானால பணம் இல்லைன்னா எப்படி எப்படி ஆட்சி ஆளுவீங்களா நீங்கள்?
அக்கா இல்லைக்கா,
சொல்லு. இருந்த பொம்பளையும் சாக வச்சிட்டீங்க.
கலைஞருக்கு
அவரு மட்டும் எப்படி லட்சக்கணக்கில் பணம் அவர் சம்பாரிச்சு வச்சுட்டு போய்க்கிறாரா? கெஜ்னால சம்பாரிச்சு வச்சுட்டா போய்க்கிறாரு கெஜ்னால? சொல்லு பார்க்கலாம். ஏழை பணத்தை நீங்கள் வச்சுன்னுக்கிறீங்க. ஏழை பணத்தை ஏழைங்களுக்கு கொடுங்க. எவ்வளோ வரி வருது சும்மாவா?
அதாங்க மாசம் மாசம் 1000 ரூபா கொடுக்குறாங்கல்ல.
மாதம் மாதம் 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் அவர் கொடுக்குறது தானே. விதி பணத்தை கட் பண்ணி தான் இந்த 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. ஆமாம், எங்களுக்கு விதி பணத்தை கட் பண்ணிட்டாரு. கட் பண்ணி இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாரு. எப்படி அது? அரசாங்கம் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ஓ, மகளிர் உதவித்தொகைன்னு தனியாக கொடுக்கலையா?
கொடுக்கலையே.
ஆ.
இது எங்களுக்கு 1000 ரூபாய் கட் பண்ணி இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாரு.
ஓ, இந்த வருஷம் வந்து மழை வெள்ளம் அதிகமான பாதிப்பு, நிறைய ஏரியாவுக்கு பணம் கொடுத்தாங்க.
எப்படி அது? ஆமாய்யா, வருஷம் வருஷம் ஏன் வெள்ளம் வருது? வருஷம் வருஷம் மழை வருது.
ஆ.
எந்த வருஷம் வராதுக்குது? வருஷம் வருஷம் வருது. நீங்கள் கொடுக்குறதா கொடுத்துன்னு இருங்க. நாங்கள் செய்ய வேண்டியது அப்போ தான் உங்களுக்கு செய்ய முடியும். நீங்களாம் சட்டமாக ஆட்சியில் உக்காந்து கலைஞ்சிருக்க மாட்டோம். லட்சக்கணக்கில் பேனா வாங்கி எழுதுனா எதுக்கு எழுதுற? அவர் கேட்டார் உங்களை பேனா சுடுகாட்டில் இருந்துன்னு நான் எழுதுது பேனா கொடுன்னு. இருக்கிற அதாவது ரோட்டு மேலே உக்காந்து பிளாட்பாரத்தில் உக்காந்து கிடக்குதுங்க. அதுக்கு எதுவும் நிதி கொடுக்குறது கிடையாது. 10 ரூபாய் விதி செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஓட்டுக்கு மட்டும் வரேன், காலில் கையில் ஊந்து போடுங்க நான் முன்ன வந்துடுறேன்றீங்க. அதுக்கெல்லாம் நல்லது செஞ்சால் தான் ஓட்டு போடுவாங்க ஏழைங்க.
அக்கா, நீங்க அப்போ பணத்துக்கு தான் ஓட்டு போடுறீங்களா?
பணத்துக்காக ஓட்டு போடல, எங்களுக்கு நன்மை செய், ஏழைங்களுக்கு நன்மை செய், அப்போ தான் நீ ஆட்சியில் இருக்கலாம்.
இப்போ நன்மை செய்கிறாங்கல்லக்கா.
ஆமாம், செய்யறான். எங்கே செய்கிற? என்ன செய்கிற? என்ன செய்கிற சொல்லு பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது. இந்த வாட்டி ஒன்றுமே கிடையாது. இந்த வாட்டி வெள்ளம் வந்துச்சு மழை வந்துச்சுன்னா யாருக்கு என்ன செய்துக்கிற? ஒன்றுமே கொடுக்கல.
இந்த வாட்டி தான் வெள்ளம் வரலல்ல.
வரலன்னா கூட இப்போ எங்கள் ஊர் நாட்டில் மட்டும் வந்து வந்து என்ன 2 லட்சமாக குத்துறீங்க சொல்லுங்க. ஏழைங்களுக்கு நீங்கள் கண்ணு திறந்து பாரு சார். ஏழைங்களை நீங்கள் பார்த்தா தான் நாங்கள் நன்மை செய்ய முடியும் உங்களுக்கு. சொல்லு பார்க்கலாம்.
ஓ, எடப்பாடி ஆட்சியில் 2500 ரூபா கொடுத்தாங்க. அப்போ வந்து இவர் முதல்வர் 5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னார்.
ஆமாம்,
இப்போ இருக்க முதல்வர்.
சொன்னார். ஒன்றுமே இல்லையே. எங்கே கொடுத்தாரா? 5000 கொடுத்தாரா? கொடுக்கலையே. சொல்கிறது தான் பெருமை, சொல்கிறது தான் பெருமை. இது யாரும் கொடுக்குறது கிடையாது, கேட்க ஆள் கிடையாது. என்ன இது வந்து தலையெல்லாம் போயிடுச்சு. வால் இருந்து என்ன பண்ண போகுது? ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. அதனால் தலை போயிட்டு பிறகு வால் இருந்தால் ஒன்றும் செய்யறதில்ல. அவங்கவுங்க சம்பாரித்து சேர்த்து வச்சுட்டு போகிறவங்க தான்.
இதான் உண்மை. அவங்க குடும்பத்துக்கு சேர்த்துக்கிறாங்க. யாருன்னா எப்படின்னா போங்க, அதுக்கு வரி கட்டி, இதுக்கு வரி கட்டி, தண்ணி வரி கட்டி, கரண்ட் வரி கட்டி. கரண்ட் வரி கம்மியாக இருந்து இப்போ எல்லாமே ஏறி போச்சு, எல்லாமே ஏறி போச்சு. 1000 ரூபாய் கட்டுறது 2000 ரூபாய் கட்டுறோம், ஒன்றுமே ஓடல. ஏசிக்கிறவன் கட்டுறான் கம்மியாக, ஏசி இல்லாத என்ன பண்ணுறான் 2000 ரூபாய் கட்டுறான். அது ஏன் கரண்ட் வரி என்னத்துக்கு அவ்வளோ வரி ஏற்றிட்டீங்க?
அப்ப நீங்களும் ஏசி வாங்கி மாட்டிக்கங்க.
சொல்லுப்பா. எங்களுக்கு வேணாம், ரோட்டு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏசி நத்தி எங்களுக்கு.
அம்மா, வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து 1000 2000 கொடுப்பாங்க. இந்த வருஷம் அதை கொடுக்கல, எப்படி பாக்குறீங்க நீங்க?
ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏதோ ஒரு பொங்கல் செலவுக்கு ஒரு சந்தோஷமாக வாங்கி செலவு பண்ணுவோம். இந்த வாட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வெறும் அரிசி முந்திரியும் வாங்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அதையும் கொடுக்காம நிறுத்திடலாம், நல்லதுதான்.
இல்ல பொங்கலுக்கு அது மட்டும் போதும் இல்லக்கா?
வேற எது மட்டும்? அரிசி மட்டுமா?
ஆ,
அரிசி வெள்ளத்தையும் வாங்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா ஏதோ ஒரு ஆசைப்பட்ட பொருள் வாங்கி நல்ல நல்ல ஏதோ ஒன்று செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுப்போம், செய்வோம். வெறும் அரிசியும் பருப்பையும் வாங்கி நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அது நிப்பாட்டல.
அதையும் நிறுத்திட்டு சொல்லுங்க.
எலெக்ஷன் டைம்ல எல்லாமே பண்ணுவோன்னு சொன்னாங்க.
எலெக்ஷன் டைம் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுறாங்க எல்லாருமே. மீதி அந்த 5 வருஷத்துக்கு சும்மா தானே இருக்கிறது. வருஷத்துல ஒரு வாட்டி இதுதான் கொடுக்குறது. இதையும் நிறுத்திட்டு என்ன பண்ண போறாங்க சொல்லுங்க?
இப்போ ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது 2500 கொடுத்தாங்க.
ஆ
அப்போ வந்து ஐயா ஸ்டாலின் ஐயா சொன்னாங்க 2500 பத்தாது, மக்கள் கஷ்டப்படுறாங்க, 5000 கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ஆ
இப்போ இவங்க ஆட்சியில கொடுக்கல, இது எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு சொல்லும் போது மட்டும் 5000 ரூபாய் வேணும்னாங்க. இவங்க 1000 ரூபாயே ஸ்டாப் பண்றாங்க. அது அவங்களுக்கே மனசாட்சிக்கு யோசிக்கணும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. கொடுக்கலாம், கொடுக்கணும், 1000 ரூபாய் கொடுக்கணும்.
ம்,
இந்த 1000 ரூபாயிலே அவங்களுக்கு நஷ்டம் வந்துட போகுது. கொடுக்கறது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இப்போ மக்களுக்கு இப்போ 1000 ரூபாய் சாப்பிட்றதுக்கு. அந்த 1000 ரூபாய் வாங்கி நாங்கள் ஒன்றும் நகை நட்டு எடுத்து போட்டு போகிறதில்ல, சொத்து சுகம் வாங்க போகிறதில்ல. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சந்தோஷமாக நாங்கள் பொங்கலை கொண்டாடுவோம். அந்த சந்தோஷத்தையும் கெடுக்குறாங்க, அவ்வளோதான்.
கஜானால காசு இல்லைன்றாங்கக்கா.
இந்த 1000 ரூபாய் கொடுக்குறதுல அங்கே காசு இல்லாத போயிடுது. இந்த 1000 ரூபாயிலே காசு இல்லாத போயிடுது. ஒயின் ஷாப் வருமானம்லாம் எங்கே தான் போகுது? இந்த மாதிரி எதனா கொடுத்தா என்ன கொடுக்கலாம்ல? கஜானால எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறதுல மட்டுமா நஷ்டமாயிடுது.
எவ்ரி இயர் கொடுக்கறது தான். பட் இந்த இயர் வந்து கொடுக்காது வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. கொடுத்துருந்தா எல்லாருக்கும் ஏழை மக்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அதாவது இந்த 1000 ரூபாயில என்ன நிறைய போதும்னு கேட்குறாங்க.
என்ன நிறைய போகுதுன்னு கிடையாது. இப்போ ஏழை மக்களுக்கு அது யூஸ் ஆகும்ல சார். கண்டிப்பா இவங்க கொடுக்குற அரிசிலையோ பருப்புலையோ ஒன்றும் வந்து ஒரு நாள் வந்து அவங்களுக்கு இதாகாது. அந்த 1000 ரூபான்றது கவர்மெண்ட் கொடுத்தா அது கொஞ்சம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ போன ஆட்சியில வந்து அவங்க எடப்பாடியார் இருக்கும்போது 2500 கொடுத்தாங்க.
ம்
அது பத்தாது, மக்களுக்கு 5000 கொடுக்கணும்னு போராடினாங்க.
ஆமா, பட் வந்து இப்போ வந்து டோட்டலாக வந்து அதை ஆஃப் பண்ணிட்டாங்க. இல்லை எங்ககிட்ட ஃபண்ட்ஸ் இல்லை, இதெல்லாம் நாங்கள் கரெக்டாக மகளிர் தொகை போயிட்டு இருக்கு. சில லேடிஸ்க்கு வந்து போகுது, சில லேடிஸ்க்கு வந்து வர்றது கிடையாது, சுத்தமாக வர்றது கிடையாது.
ஓ,
எனக்குலாம் சீரியஸ்லி வரவே இல்லை. நான் ரெண்ட் ஹவுஸ்ல தான் இருக்கேன், பட் எனக்கு வரவே இல்லை.
சரி, ஓகே. இப்போ இந்த கொடுக்காதது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குது? 1000 ரூபா கொடுக்காது எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குது?
கொடுத்துருந்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். வருத்தன்றது அப்பாற்பட்ட விஷயம். கொடுத்துருந்தா எல்லாருக்குமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
ஒருவேளை நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் இருக்கு, சேர்த்து வச்சு கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு சில பேர் கருத்து சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, சான்ஸ் இல்லை. இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா ஒன்ஸ் அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
இல்லை, நெக்ஸ்ட் ஸ்டாப்லாம் ஆகலை. இந்த வருஷம் கஜானாவில் பைசா கம்மியாக இருக்குன்றனால கொடுக்கல, அடுத்த வருஷம் சேர்த்து கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ ஓ
இது எப்படி பார்க்குறீங்க?
தெரியல சார்.
வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பொங்கலுக்காக ஒரு பரிசு தொகை மாதிரி ஒன்று அறிவிப்பாங்க. ஒரு ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு ஒரு தொகை கொடுப்பாங்க. இந்த வருஷம் அது இல்லை, அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது வந்து இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, கம்பல்சரி கவர்மெண்ட் காசு கொடுக்கும்போது அது ஒரு ஹாப்பினஸ் லேடிஸ்க்கு. ஒரு 10 ரூபாய் நம்மளுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் கொடுக்கறதோட கவர்மெண்ட்லேருந்து வர்றது வந்துட்டு அது ஒரு grip இருக்கும் லேடிஸ்க்கு, ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
இந்த வருஷம் அதை வந்து இல்லைன்ட்டாங்க, எப்படி இருக்கு?
இல்லைன்னு சொல்கிறதோட கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, கொடுக்கல, இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இந்த வருஷம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஓ அதுதான் சார், கண்டிப்பாக கொடுக்கணும், கொடுத்துருக்கணும்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும் இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும். லேடிஸ்க்கு மெயினாக கவர்மெண்ட்டோட காசு அந்த 1000 ரூபாய் மந்த்லி வர்றதே பெரிய விஷயம். அது வந்து இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இது இல்லாதனால.
மனசு கஷ்டமாக தான் இருக்குது. செலவு கூட இல்லையே, குழந்தைங்கள வச்சுக்கிறோமே, நம்மளுக்கு வியாபாரத்துக்கு வந்தால் வியாபாரம் ஆகலையே, எப்படி பண்ணுறது எதை பண்ணுறதுன்னு தான் அப்படி தான் போகுது சார் எங்களுக்கு. இங்கே வந்தால் தான் பொழைப்பு எங்களுக்கு. இதுவுமே வரலன்னா இங்கேயும் வியாபாரம் இல்லைன்னா எதுவுமே இல்லை எங்களுக்கு.
என்ன பொங்கல் படி வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க தான் கொடுக்கணுன்றதில்ல, நம்ம முதலமைச்சர் கொடுத்தாகணும். இவ்வளோ நாள் கொடுத்தது இப்போ கொடுக்க முடியலன்னா 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தாரு. எல்லாருக்குமே 1000 ரூபாய் போய் சேர்ந்துதானே அவர் முதல்ல பார்க்கல. எனக்கெல்லாம் இது வரைக்கும் 1000 ரூபாய் வரல, 1000 ரூபாய் வரல, வெள்ள நிவாரண பணம் வரல, எதுவுமே எனக்கு வரல. அப்புறம் இந்த பொங்கலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்குறது அதுவும் வரல. அப்புறம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஓட்டு மட்டும் கேட்குறீங்க, அப்புறம் கொடுக்காம ஓட்டு மட்டும் வாங்கிட்டு நீங்கள் மட்டும் முதலமைச்சராக இருக்கீங்க, நாங்கள் இங்கேயே தான் இருக்கணும்.
இல்லை, போன ஆட்சியில் இருக்கும்போது 2500 கொடுத்தாங்க.
ம்
போன முதல்வர்
எடப்பாடி
அதெல்லாம் வந்தது எங்களுக்கு.
இல்லை, அவங்க கொடுத்தாங்க. அது வந்து பத்தாது, நீங்கள் 5000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போராடினாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இவங்க கொடுக்கல. இது எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக பொங்கல் காசு எங்களுக்கு வரல ஐயா, தரல. ஏன் தரல? ஏன் தர முடியலையா? கஜனால பணம் இல்லையா? இல்லை உங்கள் ஆட்சியில் வருமானம் இல்லையா? இல்லை ஒயின் ஷாப்பை மூடிட்டீங்களா? நீங்களாம் சொன்ன மாதிரியே நீங்கள் எங்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க?
இது வருஷ வருஷம் தமிழர் திருநாள்.
ஒன்னே ஒயின் ஷாப்பை மூடிட்டு நீங்கள் எதனா பண்ணினா பரவாயில்ல. ஒயின் ஷாப்பில் அதிக வருமானம் வருதுன்னு தானே அதை கண்டினியூ பண்ணுறீங்க. அதை கண்டினியூ பண்ணும்போது எங்கள் பொங்க வருமானத்தையும் கண்டினியூ பண்ணுங்கள். எங்கள் பணங்க முக்கால்வாசி பணமும் எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும், எங்கள் உறவுக்காரங்க, எங்கள் சொந்தக்காரங்க, குடிகார குடிமகனுங்க அத்தனை பேரை கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ நீங்கள் எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது பெரிய விஷயமே இல்லையே. ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளை எத்தனை போய் 500 ரூபாய் குடிக்கிறான், அதில் 200 ரூபாய் உங்களுக்கு இது தனியாக வருது. அது இல்லாமல் எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் வருஷத்தில் ஒரு நாள் கொடுக்குறதுக்கு பொங்கல் கொடுக்குறதுக்கு நீங்கள் இவ்வளோ பண்ணக்கூடாது.
வணக்கங்க.
இப்போ பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சியில் 2500 ரூபா பரிசு கொடுத்தாங்க. பொங்கல் பண்டிகை அதுவுமா அந்த கரும்பு அந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் திமுக ஆட்சியில் அதெல்லாம் கொடுக்கல, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
மனசு கஷ்டமாக தாங்க இருக்குது.
நான் வருஷமெல்லாம் எதிர்பார்க்குற இது அது அதே கிடைக்கலனாக்கா அப்புறம் எப்படி மக்கள் அவங்க பக்கம் இது பண்ணுவாங்க சொல்லுங்க? வருஷம் எல்லாமே அது வந்து ஏழைங்களுக்கு கொடுக்குற காசு. அதை நிறுத்தினா எவ்வளோ பெரிய மனசு கஷ்டம். கொடுக்குறதே 1000 2000 ரூபாய் தரனாங்க, 1000 ரூபாய்னாலும் கொடுக்கணும்ல. தலைமுறை தலைமுறையாக கஷ்டப்பட்ட இவங்களே கொடுக்க கஷ்டப்படுறாங்கன்னா இன்னொருத்தவங்க வரும்போது எப்படி கொடுப்பாங்க? இதெல்லாம் ஏழைங்க எதிர்பார்க்குற காசு.
சரி, மாசம் மாசம் 1000 ரூபா கொடுக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
அது கூட எங்கே சில பேர் கொடுக்குறாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. 4 மாதம் 5 மாதம் வர மாட்டுது. இதெல்லாம் பணக்காரங்கிட்ட போய் கேட்க முடியும். இவங்க கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் எதிர்பார்க்குற காசு அது.
பொங்கலுக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ,
அது இல்லைன்னா எவ்வளோ மனசு கஷ்டம். தாய் வீட்டில் கொடுக்குற மாதிரி அது வருஷத்துக்கு மன சீதனை கொடுக்குற மாதிரி.
அதை வச்சுட்டு உங்களுக்கு ஒரு துணிமணி எடுக்கிறது.
ஆமாம், ஒரு வீட்டு செலவுக்கு அது உபயோகப்படல. அது எதிர்பார்க்கலன்னா அவங்க கிடைக்கலன்னா மனசு கஷ்டமாக தானே இருக்கும். அப்போ ஏன் மக்கள் மாற மாட்டாங்க மனசு? ஆ.
உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு பணமும் வரல, எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது அவங்க இறக்கப்பட்டு தரணும். அவங்கள கொடுக்குறது வருஷம் வருஷம் கொடுக்குறது தான். என்ன அது வந்து நம்ம ஓரளவுக்கு மிடில் ரொம்ப மோசமாக இருக்குங்களா, கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அது.
எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது 2500 ரூபா கொடுத்தாரு. அப்போ இருந்த திமுக வந்து 5000 ரூபாய் கொடுத்தா தான் பத்தும் அப்படின்னாங்க.
அது வந்து ஆட்சி ஆட்சி மாறும்போது அப்படி தான் சொல்லுவாங்க. யார் வந்தாலும் சரி அவங்கவுங்க சொல்கிறது தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கொடுத்தாங்க இல்லைன்னு சொல்ல. 2500 கொடுத்தாங்க, 5000 கொடுத்துக்கிறாங்க, அது விஷயம் வேறு. இவங்க செய்கிறேன்ட்டு இன்னும் வேறு எதுவும் ஏற்பாடு பண்ணல.
இதை எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு
என்னத்த சொல்கிறது, மக்களுக்கு செய்யணும். அவங்க தான் பெரியவங்க, உள்ள இந்த நாட்டை ஆள்றவங்க. அவங்க செய்யணும், மனசார செஞ்சால் நல்லாயிருக்கும். நாலு ஏழைங்களுக்கு பிடிக்கும்.
காசு மட்டும் தான் கொடுக்கலாம், மற்றபடி எல்லாம் நல்லா செய்கிறாங்கல்ல.
காசு வந்து கொடுக்கல இல்லை, அது தர்றது எல்லாம் எதிர்பார்க்குறாங்களே, எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு 1000
அப்போ காசு கொடுத்துட்டு நாட்டுக்கு எதுவும் செய்யாமல் இருந்தால் பரவாயில்லன்றீங்களா?
அப்படிலாம் இல்லைங்க, நாட்டுக்கு செய்யணும், நாட்டுக்கும் செய்யணும், நீங்கள் செய்யறது செய்யணும்.
ம்,
இப்போ வந்து உங்கள் காசு கிடையாதுல்ல, அது பொதுமக்கள் காசு தானே, வருமான வரி காசு தான் நீங்கள் கொடுக்குறீங்க. வரி காசு, டேக்ஸ் அது தான் தரீங்க. எது வந்து நம்ம சொந்த, இப்போ நீங்கள் கூட எதுவும் செய்யலை.
இந்த வருஷம் பொங்கலுக்கு ஏதோ பரிசு தொகை கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதோ பணம் வரல, எப்படி இருக்கும் உங்களுக்கு?
கஷ்டமாக தான் இருக்குது. வருஷம் வருஷம் கரெக்டாக கொடுத்துன்னு இருந்தாங்க, எல்லா வருஷமும் கொடுத்துன்னு இருந்தாங்க. இந்த வருஷம் மட்டும்தான் கொடுக்கல. அது கஷ்டமாக தான் இருக்குது.
அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஏதோ ஏழைங்களுக்கு ஏதோ ஒரு 1000 ரூபாய் அந்த பொங்கல் நேரத்தில் கிடச்சிதுன்னா ஒரு சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுவாங்க. இந்த வருஷம் அது நடக்காது.
நடக்காது. இந்த 1000 ரூபா இல்லாமல் உங்களால் பொங்கல் கொண்டாட முடியாது.
நடக்காது. கொண்டாடலாம், இருந்தாலும் அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இது தனியாக கவர்மெண்ட்டு வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்குது, இந்த வருஷம் கொடுக்கல.
இப்போது நம்ம போன முதல்வர் இருக்கும்போது 2500 ரூபா கொடுத்தாரு.
ஆமாம்,
அப்போ வந்து தமிழகத்துடைய இப்போதைய முதல்வர் வந்து என்ன சொன்னாங்க, 2500 ரூபா பத்தாது, 5000 கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவங்க வந்து எதுவுமே கொடுக்கல. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் சரியில்லை, என்ன சொல்கிறது.
அதாவது வருஷம் வருஷம் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க, இந்த வருஷம் கொடுக்கல.
ஒருவேளை அடுத்த வருஷம் சேர்த்து கொடுக்கலான்னு வச்சிருக்காங்களோ?
அப்படி தான் சொல்கிறாங்க, வெளியில் பேசிக்கிறது அப்படி தான் சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல.
வெளியில என்ன பேசிக்கிறாங்க?
அதாவது அடுத்த வருஷம் சேர்த்து தருவாங்க, இந்த வருஷம் நிதி பற்றாக்குறையாக இருக்குது, அடுத்த வருஷம் சேர்த்து தருவாங்க அப்படின்றாங்க.